மத்தியானம் சாப்பாடு, லஞ்சு. லஞ்சு தானேம்மா? பகல் சாப்பாடுனா லஞ்சு தானே? உங்கள் ஊரில் ஏதாவது சொல்கிறீங்களான்னு தெரியல. சரி இருக்கட்டும். அப்போ மத்தியானம் லஞ்சுக்கு அவரை கூப்பிட்டுருக்கான், அவன் டீமே கூப்பிட்டுருக்கிறான் ஒரு பரிசேயன். அவங்க வீட்டுக்கு போய் இவர் உக்காடுறாரு, கை கழுவல. அவர் வேணும் தான் பண்ணுவார் சில காரியங்கள்லாம். ஏன்னா நம்ம ஆண்டவரை நல்லா புதிய ஏற்பாடு படிச்சிங்கன்னா அவர் பண்ணுற காரியங்கள்லாம் நம்ம அழகாக புரிஞ்சுக்க முடியும். வேணும்னு பாருங்க, ஒரு அத்தி மரத்தை சபிக்கிறார் போய். அது சீசனே இல்லையா அந்த காலம், அத்தி பழம் சீசனே கிடையாது. ஆனால் வேணும்னு போய் அங்கே நின்று அதை சபிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அந்த மாதிரி வேணும்னு பண்ணுவார் சில காரியங்களை. ஏன்னா அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக, சில காரியங்களை அவங்களுக்கு உணர்த்துறதுக்காக. வேணும், லாசரு செத்து போயிட்டான், வேணும்னு ஒட்டாரமா ஊருக்கு வெளியவே நின்று இருந்துக்கிறார். இரு சார், வியாதியா இருக்கிறான், நியூஸ் போச்சு, இரு போகலாம். சார் அவன் ரொம்ப முடியாம இருக்கிறான், இரு போகலாம். சீரியஸா இருக்கிறான், இரு போகலாம். செத்துட்டான், இரு போகலாம். அடக்கம் பண்ண போறாங்க, ஜபகமும் ஒன்றா நடத்தலையா வந்து எப்படி அடக்கம் பண்ண போட்டோம் அப்படின்ட்டு, இரு போகலாம். சார் தூக்குறாங்க பாடியை, தூக்கட்டும். கடைசி ஜெபமாவது செத்து போய் ஒரு ஜபகுபம் பண்ணியாவது பொட்டியில கிட்டியில வைக்கக்கூடாதா சார்? போட்டேன் எப்படின்னா ஒட்டாரமா இருக்கிறார் பாரு வெளியே. 4 நாள் ஆயிடுச்சு, உள்ளே வச்சுட்டாங்க. அப்புறம் தான் வராரு. வந்தார் எல்லாம் ஊரே, நீ இருந்திருந்தீன்னா செத்துருக்க மாட்டாயாம் தம்பி சகோதரன் அப்படின்னு எல்லாம் சொல்றார். நான் வேணும் தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிக்கினேன் போய் அவனை சோகமாக்குறார். இந்த மாதிரி அவர் வேணும்னு தான் சில காரியங்களை செய்வார். ஏன்னா அவனை உணரணும், புரியணும், அவனை திருத்தணும், அவனை சரி பண்ணதான் அவருடைய பிளான். இங்க என்ன வேணும்னு கை கழுவாம வந்து உட்கார்றாரு. அவன் பார்க்குறான், என்னன்னு பார்க்குறான், என்ன இவர் கை கழுவாம உக்காந்துக்கிறாரு சாப்பிட்றதுக்கு? மத்தியானம் சாப்பாட்டு கூப்பிட்டோம், எப்பவுமே சாப்பிடும் போது கையை கழுவோம், காலை கழுவோம், மூஞ்ச கழுவோம், இதெல்லாம் பண்ணுவோம், இது ஒரு பாரம்பரியம். இவர் ஏன் செய்யாம இருக்கிறாரு? இவர் ஒரு யூதர் வேற, இவர் யூத வம்சத்துல பிறந்ததுனால அவரை யூதராகவே அவனுங்க பார்க்குறானுங்க. அவர் ஒரு ரட்சகராகவே இவங்க பார்க்கல, யூதராகவே பார்க்குறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயினா என்ன அர்த்தம்? நீ எந்த ஜாதியா இருந்தாலும் அது ஓரம் கட்டிடணும். கிறிஸ்துவுக்குள்ளே நீ ஒரு புது சிருஷ்டி. அல்லேலூயா. அப்ப கிறிஸ்துவுக்குள்ள ஒரு கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா, நான் ஆண்டவருக்குள்ள இருக்கிறேன், தேவனுக்குள்ள இருக்கிறேன்னா, அப்ப என்னுடைய எல்லா பழசை ஒழிச்சு கட்டிடணும். பழைய குணம் எண்ணம் எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிடணும். ஒழிச்சு கட்டிட்டு நான் ஒரு புது சிருஷ்டின்றது தான் காரியம். இதுதான் மெயின் மேட்ரு. அல்லேலூயா. நீ நாடாரோ இல்லை வன்னியரோ நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போ. அல்லேலூயா. அது பிரச்சனை இல்லை, அது மேட்டரும் கிடையாது. புது சிருஷ்டியாகிற பார், ஆண்டவருக்குள்ள சுத்தமா அழகா இருக்கிற பார், இதுதான் விஷயமே அப்படின்ற மேட்ரு தான். அப்ப இந்த இடத்துல வந்து ஒரு கை கழுவாம சாப்பிடும் போது அவன் பார்க்கறான், இவர் என்னடா கை கழுவாம சாப்பிட்றாரு அப்படின்றத பார்க்கறான். அதை பாருங்க, வாசிக்கிறான் அந்த வார்த்தை.
38, அவர் போஜனம் பண்ணுகிறதற்கு முன் கை கழுவாமல் இருக்கிறதை பரிசேயன் கண்டு ஆச்சரியப்பட்டான். கர்த்தர் அவனை நோக்கி, பார், அவமா ஆச்சரியப்பட்டது அவர் அறிந்து அவனை நோக்கி, பரிசேயராகிய நீங்கள் போஜனபான பாத்திரங்களை வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உங்கள் உள்ளமோ கொள்ளையினாலும் பொல்லாப்பினாலும் நிறைந்திருக்கிறது. வேணும்னு கை கழுவாம உக்காந்தாரு. அவன் அந்த மாதிரி நினைப்பான்னு தெரியும். தெரிஞ்சவனை இப்ப ஸ்ட்ரைட்டா உன்கிட்ட பேச முடியுமாமா? ஸ்ட்ரைட்டா எடுத்தவனே உன்கிட்ட குறை கண்டுபிடிச்சி உன்னை குற்றப்படுத்த முடியுமா? நான் உன்னை பார்த்துக்கினே இருப்பேன். எனக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சாதான் உன்னை பேச முடியும். அப்போ எனக்கு பாயிண்ட் கிடைக்காம நான் உன்னை எடுத்தவொடனே பேசணும்னாக்கா என்னடா இவரு அப்படின்ற மாதிரி. அப்போ எனக்கு ஒரு பாயிண்ட் இருக்கணும். என்ன ஆமா ரூபி, எனக்கு ஒரு பாயிண்ட் இருந்தால் தான் நான் உங்களுக்கு பேச முடியும். அப்போ அந்த மாதிரி எனக்கு ஒரு பாயிண்ட் இவர் பார்த்துக்கினே இருக்கிறாரு. அவன் அதை நினைச்ச உடனே டக்குன்னு இவர் என்னன்றாரு, வெளிப்புறத்தை தேய்ச்சி தேய்ச்சி கழுவுற, உள்ளம் பாரு அந்த கொள்ளையினாலும் பொல்லாப்பினாலும் நிறைந்திருக்கிறது சொல்லிட்டு சொல்றாரு மத்திக்கேடரு, வெளிப்புறத்தை உண்டாக்கினவர் தான் உட்புறத்தையும் உண்டாக்கவில்லை. அதாவது உன் வெளி தோற்றத்தை உண்டாக்கணும் தான் உள்ளத்தையும் உண்டாக்கி இருக்கிறார். நீ வெளியே மட்டும் பல பலன்னு சாம்போ சோப்பு போட்டு நாறு போட்டு தேய்ச்சி குளிச்சு நல்லா அயன் பண்ணி ட்ரெஸ் பண்ணி நல்லா பளிச்சுன்னு வர மேக்கப் எல்லாம் போட்டு, ஆனா உள்ளமோ பொல்லாப்பினாலும் கொள்ளையினாலும் நிறைந்திருக்குது. அதை ஏன் சுத்தம் பண்ண மாட்டேற அப்படின்னு. நீங்கெல்லாம் தேய்ச்சாலாம் அடுப்புல வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெளியே நல்லா சாம்பல் மண்ணெல்லாம் போட்டு தேய்ச்சி பல பலன்னு உள்ள இருக்கிறது அந்த மாதிரி ஆக்க முடியுமா? வெளியே பல பலன்னு ஆக்குற மாதிரி உள்ள பண்ண முடியுமா? உள்ள அந்த கருப்பு கலர் அப்படியே தான் இருக்கும் இல்லையா? உள்ள கலரே மாறிட்டு இருக்கும் பார்த்து. வெளியே மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் ஒரு அம்மா தேய்க்குது ஒரு பாத்திரத்தை, பாதி அடுப்பு கறியா இருக்குது, மீதி தான் கொஞ்சம் அலுமினிய பாத்திரமா தெரியுது. தேய்ச்சி தேய்ச்சி எடுக்குது, புளி போடுது, உப்பு போடுது, மண் போடுது, சாம்பல் போடுது, பல பலன்னு வைக்குது. ஆனா உள்ள அப்படியே தாங்க அது கலர் மாறவே இல்லை. அதை தான் சொல்றாரு, வெளிப்புறத்தை உண்டாக்குனவர் தான் உள்புறத்தையும் உண்டாக்குனாரு. பாத்திரத்தையே நீ இப்படி பண்ணும்போது மனுஷனுடைய சரீரத்தை கூட மேல் தோற்றத்தை உண்டாக்குனவர் தான் உள்ளேயும் உண்டாக்கி இருக்காரு, இருதயத்தையும் உண்டாக்கி இருக்கிறாரு. ஆனா நீ மேல கிளீனா வச்சுக்கிற, கழுவணும் கழுவணும் அதே பேசுற, ஆனா உள்ளமோ இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்றாரு அவனுக்கு இந்த பொல்லாப்பு என்னன்றாரு, மதிக்கேடராகிய வெளிப்புறத்தை உண்டாக்கினவர் உட்புறத்தையும் உண்டாக்கவில்லையா? உங்களுக்கு உண்டானவைகளில் பிச்சை கொடுங்கள், அப்பொழுது சகலமும் உங்களுக்கு சொல்லிட்டார். ஒரே வார்த்தை. இவனுக்கு சுத்தமாகணும், என்ன பண்ண, சுத்தம் சுத்தம் சுத்தம்னு பாக்குறான், எல்லாத்தையும் மேல்கட்டுக்கு தான் சுத்தம் பாக்குறான். இப்ப அவர் சொல்றாரு, சுத்தமாகணுமா நீ பிச்சை கொடுப்போம், உனக்கு இருக்கிறதுல கொஞ்சம் பிச்சை கொடுங்க. அப்ப பிச்சை கொடுக்கும்போது, கொடுக்கிற விஷயத்துல நாம் செய்யும்போது சுத்தம் ஆகுற நீ ஆட்டோமேட்டிக்கா அந்த உள்ளம் இருக்குது இல்லையா, அந்த உள்ளம் உனக்கு சுத்தம் ஆகுது அப்படின்னு. கொடுப்பதின் மூலமா பார்வை எப்படி இருக்குது, அதன் மூலமா சுத்தம். கை கழுவாமல் சாப்பிட்றதுனால இல்லை, அவனுடைய இறுதியம் எப்படி இருக்குதுன்றதை பார்த்தோம். இப்போ கொடுக்கறதின் மூலமா அவன் வாழ்க்கை மாறுகிறது. கொடுக்குற எண்ணங்கள் உனக்கு வரும்பொழுது, நீ ஒரு பிச்சை கொடுக்கும்போது நீ ஆட்டோமேட்டிக்கா சுத்தமாகிற. அப்போ உனக்கு இந்த எண்ணங்கள் வராது, உனக்கு அந்த நினைவுகள் வராது, நீ அசுத்தமாகவும் இருக்க மாட்ட அப்படின்றாரு. அதை தான் சொல்றாரு பாருங்க 41, உங்களுக்கு உண்டானவைகளில் பிச்சை கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு சகலமும் சுத்தமா இருக்குன்ற. அல்லேலூயா. சகலமும் சுத்தமா இருக்கும். இப்ப நீ கை கழுவாம சாப்பிடுன்ற பேச்சே பேச மாட்டே நீ. சகலமும் சுத்தமாக இருக்கும். கர்த்தர் நல்லவர். அப்ப கொடுப்பதின் மூலமா நாம சுத்தமாகிறோன்றத அறிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இன்றைக்கு பெரிய பெரிய பணக்காரெல்லாம் நீங்க நல்லா பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வருகிற வருமானங்கள்ல அவனுக்கு இருக்கு எவ்வளோ கோடி கணக்காக இருக்குது. ஆனால் அவன் என்ன பண்ணுவான்னாக்கா வருஷத்துல ஒரு வாட்டியோ இல்லை 6 மாசத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை மாசம் மாசமோ இல்லை வார வாரமோ ஏதாவது ஒரு இடத்துல அன்னதானமோ யாருக்காவது ஒரு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஒரு அனாதை ஹாஸ்டல்ல போய் சாப்பாடுங்களையோ துணிமணியோ கொடுப்போம். இல்லைன்னா வீட்டு வாசல்ல ஒரு பானையை வச்சு தண்ணியை வச்சு வைப்போம். இல்லை வீட்டு வாசல்ல நான் வரும்போது கூட பார்க்குறேன் பாருங்க, இந்த ஆரணி கூட்டுரோடாண்ட ஒரு கடைக்கு முன்னால் கூழ் ஊற்றின்னு கிடக்குறாங்க, இல்லை ஒரு நாள் மோர் ஊற்றின்னு கிடக்குறாங்க. ஏன் அதெல்லாம் செய்கிறாங்க? அவங்களுக்கு வருது ஒரு வருமானம். ஏதோ ஒரு வகையில் அவன் கொஞ்சம் அசுத்தமாக இருக்கிறான் போல, அவன் உள்ளம் பொல்லாப்பினாலும் கொள்ளையினாலும் நிறைந்திருக்கிறது. இப்போ அது சுத்தமாகணும். அப்போ என்ன பண்ணுறான்? ஏதோ ஒரு வகையில் ஜனங்களுக்கு போகிற வரவங்களுக்கு ஏழைங்களுக்கு அவன் என்ன பண்ணுறான்? சாப்பாடு கொடுக்குறான். அப்போ அவன் ஆட்டோமேட்டிக்காக அவன் சுத்தமாகறான், சகலமும் அவனுக்கு சுத்தமாகுது. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. இல்லை ஒரு ஏழைகளுக்கு உதவிகள் செய்யும்போது நாம சுத்தமாகிறோம்னு பைபிள் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஏதோ ஒரு வகையில நாம் ஏழைகளுக்கு தரித்திரர்களுக்கு உதவிகள் செய்யும்போது நாம சுத்தமாகிறோம் என்று. அதனால தான் இயேசு இங்க பரிசேயனை பார்த்து, அந்த குரூப்பை பார்த்து, அந்த டீமை பார்த்து என்ன சொல்றாருன்னா, நீ கை கழுவாம சாப்பிட்றதுனால அப்படி பெருசா பேசினுக்கிற சார், ஆனா உள்ளமோ பொல்லாங்கினாலும் கொள்ளையினாலும் நிறைந்திருக்கிறது. அப்ப அதை எப்படி சுத்தம் பண்ணுவே? நீ கையை சரி கழுவிடுற, உள்ளமோ பொல்லாப்புனாலும் கொள்ளையினாலும் நிறைஞ்சிருக்குத, அதை எப்படி சுத்தம் பண்ணுவ? அப்ப அது சுத்தமாகணும்னா நீ பிச்சை கொடு, உனக்கு இருக்கிறதுல கொஞ்சம் பிச்சை கொடு. அப்ப சகலமும் உனக்கு சுத்தமா, உள்ளவும் சுத்தமாயிடும் வெளியவும் சுத்தமாயிடும் ஓ அப்படின்னு. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப புரியுதுங்களா? அப்ப சுத்தமாகிறதுக்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதி இது. அதனாலதான் நிறைய பணக்காரர்களும் வசதி படைத்தவர்களும் இருக்கிறவர்களும் இல்லாதப்பட்டும் கூட நிறைய பேர் உதவிகளை செய்யறாங்க. அப்ப ஏன் செய்யறாங்கன்னா, அவன் மனசு மாறுகிறது, அவன் எண்ணங்கள் மாறுகிறது, அவன் குணங்கள் மாறுகிறது, அவனுக்கு சகலமும் சுத்தமா மாறும். அதனால தான் சொல்றாரு, உனக்கு இருக்கிறதுல கொஞ்சம் வித்து பிச்சை கொடு. எனக்கு துணி கூட பழைய பழுசா மாறினா கூட அதை நான் அடுப்புக்கோ சட்டி பிடிக்கிறதுக்கெல்லாம் நான் வச்சுக்க மாட்டேன். அதை எடுத்து பத்திரமா மடிச்சு யாருக்காவது ஒருத்தருக்கு எடுத்துன்னு போய், எனக்கு அது குப்பை, இன்னொருத்தனுக்கு அது பொக்கிஷம். அல்லேலூயா. எனக்கு என் துணி அது பழுசாயிடுச்சு, அது குப்பை, ஆனா இன்னொருத்தனுக்கு அது பொக்கிஷம். அது ஒரு புதையல் மாதிரி அவனுக்கு, அது அவனுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரி அவனுக்கு அது. அப்ப கொடுத்தவனு கப்புன்னு வாங்கி போட்டுக்கிறான் பாரு. அதான் நல்லது. அப்போ அந்த மாதிரி நம்ம ஏதோ ஒரு வகையில் கொடுக்கும் போது நாம சுத்தமாகிறோம் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இன்னொரு வாட்டி அதை வாசிச்சிருங்க. பிச்சை கொடுக்கும்போது ஏதோ ஒரு வகையில் ஒரு ஏழைக்கு ஒரு தரித்திரனுக்கு நம்ம அதை செய்யும் போது நிச்சயமா தேவன் நம்மளை எல்லாத்துலேயும் நீ சகலமும் சுத்தமான ஆள்றாங்க.
பிச்சை கொடு. உனக்குன்னே வாழாம நீ உனக்கு வந்ததுலயும் கொஞ்சம் கொசுரை எடுத்து இன்னொருத்தனுக்கு கொடுக்குற பத்தியா, இப்போ நீ சுத்தமா இருக்கிற போடான்னு. நீ சுத்தமா ஆட்டோமேட்டிக்கா நீ சுத்தம். நீ போய் ஆண்டவரே உன் ரத்தத்தினால என்னை கழுவு கழுவுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. சகலமும்ன்றார், சகலமும் சுத்தமாகும்ன்றார். அல்லேலூயா. அப்ப நம்ம இந்த காரியங்கள் செய்ய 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 கொர்நேலியுன்ற மனுஷன் அப்படித்தான் பாருங்க, அவனுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. கொர்நேலின்றவன் வேற ஜாதி, பேதுருன்றவர் வேற ஜாதி, இவர் யூத ஜாதி, அவன் வேற ஜாதி. அவன் என்ன பண்றான், ஆண்டவரே அறியாத ஒரு மனுஷன், ஜபமே அதாவது சபைக்கே போகாத ஒரு மனுஷன், ஞானஸ்தானமே எடுக்காத ஒரு மனுஷன் தானம் தர்மங்களை பண்ணின்னு வந்தான். அவன் தானம் தர்மங்களை பண்ணிக்கிட்டு ஜபம் பண்ணிக்கிட்டு இருந்தானா, கடவுள் அவன் ஜபத்தை கேட்டாராம். எப்படி அவன் ஜபத்தை கேட்டான்னா, அவன் தானம் தர்மங்கள் பண்ணான். அதனால தான் பேதுருக்கிட்ட சொல்றாரு, போடா கொர்நேலியுன்னு ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு போய் நீ பேச வேண்டியதை பேசு, சொல்ல வேண்டியதை சொல்லி அவனுக்கு ஞானஸ்தானம் கொடுன்னு. அல்லேலூயா. அப்ப தேவனையே அறியாத ஒரு மனுஷன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான், தான தர்மங்கள் செய்து கொண்டிருந்தான். அவன் ஜெபம் கேட்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. தான தர்மம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அது மூலமா நாம சுத்தமாகிறோம், நாம சுத்தமாகிறோன்றதை பார்க்கணும். அப்போ தானம் தர்மம் ரொம்ப முக்கியம். அப்போ உனக்கு உண்டானதை பரிசை என்ன பார்த்து சொல்ற, என்ன சாப்பாட்டு கூப்பிட்டியாடா, ஒரு ஏழைக்கு 10 பொட்டலம் சாப்பாடு கட்டி விடுறா, நான் இங்கே இல்லைனாலும் இன்னொரு இடத்துல சாப்பிட்டுப்பேன், நான் போகிற இடம்லாம் எனக்கு சாப்பாடு. ஏன்னா ஜனங்களுக்கு அற்புதம் நடக்குது, அதிசயங்கள் நடக்குது, கொண்டாந்து கொட்டுறாங்க. நிதி அமைச்சரை ஒருத்தனை கூட வச்சிருந்தாரு. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் மாதிரி அன்னைக்கு யூதாஸ் நிதி அமைச்சர், அன்னைக்கு யூதாஸ் தான் பணப்பைய சுமக்கிறவனா இருந்தான் பாருங்க. அப்போ எவ்வளவு நிதிகள் திரண்டு வருது பாருங்க. ஏன்னா போராடலாம் அற்புதம், குவிது பணம் காசு சாப்பாடு ஒன்றும் பஞ்சமே இல்லை பாருங்க, அப்படி இருக்குது. அந்த மாதிரி அவரு அதனாலதான் சொல்றாரு, உனக்கு உண்டானதை பிச்சை கொடு, அப்போ உனக்கு சகலமும் சுத்தமாகும். கொர்நேலியு தானம் தர்மங்களை பண்ணி கொண்டிருந்தான், அவன் ஜபத்தை கடவுள் கேட்டாராம் பாரு. இன்னைக்கு நம்ம ஜபத்தை ஏன் கேட்க மாட்டாருன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. தானமும் பண்றதுல தர்மமும் பண்றது. சென்னை ஏன்னா ஏதோ ஒரு வகையில ஒரு ஏழைக்கோ கஷ்டப்படுறவங்களுக்கோ சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கார். அப்ப சிறுமைப்பட்டவன் மேல் ஒரு சிந்தை, நீ ஒரு ஒரு எண்ணமாவது வைகின்ற, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் 41ஆம் சங்கீதத்துல இருக்குது பாருங்க அந்த வார்த்தை. 41ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலிருந்து.